யார் சீஷன், யார் சீஷி, யார் சீஷர்களா இருக்க முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கான வார்த்தை யோவான் 8ஆம் அதிகாரம் 31வது வசனம். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள். தேவப்பிள்ளை பாருங்க, இந்த வசனத்தை பார்க்கும்போது யாரு சீஷர்களாய் இருப்பார்கள், யாரு சீஷர்களாய் இருக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். பாருங்க, ஆண்டவர் அடித்து சொல்லுகிறார், மெய்யாகவே என்று சொல்லுகிறார். எப்படி? என் உபதேசத்தை யார் பின்பற்றுகிறார்களோ, யார் அதிலே நடக்கிறார்களோ அவர்கள்தான் என் சீஷர்களாய் இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாரும் அவருடைய சீஷன் அல்ல, எல்லாரும் அவருடைய சீஷி அல்ல. யார் சீஷன், யார் சீஷி, யார் சீஷர்களாய் இருக்க முடியும்? அவருடைய சத்திய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு அவருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிறவர்கள் தான் அவருடையவர்களாய் இருக்க முடியும், அவருடைய சீஷர்களாய் இருக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? நான் சீஷன் என்று சொல்லி சொல்லுகிறீர்களா? அப்படி என்றால் உபதேசத்திலே நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். யாராகிலும் நீங்கள் நான் இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷனாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்களா? இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷனாய் நான் மாற வேண்டும் என்று சொல்லி, சீஷர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம், இந்த வசனம், அதை நீங்கள் பின்பற்றுவீர்களே என்றால் நீங்கள் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களாய் இருப்பீர்கள். அவருடைய உபதேசத்தை நீங்கள் பின்பற்றுவீர்களே என்றால், அதில் நடப்பீர்களே என்றால் நீங்கள் தான் சீஷர்கள். ஆமென். சீஷர்களாய் மாறுங்கள். உபதேசத்தை அசட்டை பண்ணாதீர்கள். உபதேசத்தை தேவ பிள்ளையை கேட்க மனதில்லாமல் போய்விடாதீர்கள். கேளுங்கள், அதுதான் உங்களை உருவாக்கும், ஆசீர்வதிக்கும். ஆமென். God bless you.